ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு காலையில் எழுந்திரிச்சாச்சு. ஆட்டுக்குட்டிங்கெல்லாம் கத்துது. அந்த ஆட்டுக்குட்டியை அப்படியே திறந்து விட்டுறலாம். எல்லாம் பசியில் கத்துதுங்க. அவங்க அம்மாவும் பால் கொடுக்கறதுக்கு எந்திரிச்சிருச்சு. இதுக்குள்ளே தாங்க ஆட்டுக்குட்டிங்கெல்லாம் மூடி இருக்கு. பாருங்கள், இவ்வளோ அழகாக பால் கொடுக்குது பாருங்கள். எவ்வளோ பசியில் இருந்திருக்கும். இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆட்டுக்குட்டி போட்டுச்சு. ஆட்டுக்குட்டி போட்டு ரெண்டு வாரம் தான் ஆகுது. அதுக்குள்ளேயும் இந்த ஆட்டுக்குட்டிங்கெல்லாம் புல்லுலாம் மேய ஆரம்பிச்சிருச்சுங்க. அவ்வளோதாங்க. பால்லாம் நல்லா குடிச்சு முடிச்சிருச்சுன்னா நல்லா ஓடி ஆடி விளையாட ஆரம்பிச்சிரும். ஒரு ஒரு டைம் வீட்டுக்குள்ளேயே வந்துடுதுங்க. பால் நல்லா குடிச்சிட்டு இருக்கு. அப்படியே இங்கே வந்து பார்த்தோம்னா இன்னொரு ஆடு, அதுவும் குட்டி போட போகுது. இதுக்கு முன்னாடி போட்ட ரெண்டு குட்டி, இதான் ரெண்டு குட்டி. இப்போ மாடுங்கள்லாம் பால் கறக்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்குதுங்க. இதான் ஃப்ரெண்ட்ஸ் டெய்லி எங்களோட வாழ்க்கை இப்படி தான் போயிட்டுருக்கு.